ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. ரொம்ப நாள் கழித்து vlog வந்திருக்கு. இனிமேல் ரெகுலராக vlogs வரும். இன்றைக்கி போடுற vlog வந்து பொங்கல் vlog தான். காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு, பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குலதெய்வம் கோயில் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்தாச்சு. ஏன்னா இங்கே வந்து காலையில் வெள்ளனா வந்து தோட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு குலதெய்வம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவங்க தீர்த்தம் எடுக்கிறாங்க. அதனால வெள்ளனா வந்தோம். காலையில் டிஃபனும் இங்கே தான். மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய vlog தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இவ்வளோ நாள் கழித்து vlog போட்டதுக்கு ரொம்ப சாரி. நான் நல்லா இருக்கேன், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, அத்தம்மா நல்லா இருக்காங்க. நிறையா பேர் நினச்சிட்டாங்க என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, அத்தம்மாக்கு இது உடம்பு சரியில்லையான்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். அதே மாதிரி தான் குலதெய்வம் கோயில் வந்து இங்கே வந்து பொங்கல் வைக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. வீட்லேயே பொங்கல் வச்சும் எடுத்துகிட்டு வரவங்க இருக்காங்க. நம்ம வந்து வீட்லேயே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இங்கே வந்து நம்ம சக்கரை பொங்கலாக ரெடி பண்ணாமல் வெள்ளை பொங்கல் சர்க்கரை இல்லாமல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாமி கும்பிடுவோம். தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அடுத்து உடனே ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா காலையில் டிஃபன் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்கெல்லாம் காலையில் கோயிலில் வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கலாம்னு அரேஞ்ச் பண்ணதுனால இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு பாப்பாங்களை வந்து விநாயகர் கோயில் கூட்டிகிட்டு போய் அடுத்த வந்து தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு வர வைப்பாங்க. லாஸ்ட் இயர் ரெண்டு பாப்பூஸுமே எடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து பெரிய பாப்பு மட்டும் எடுக்கிறாங்க. இங்கே திவ்யமாக சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் போய் அங்கே மர நிழல்ல உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும்.
அடுத்தபடியே வந்து விநாயகர் கோயிலுக்கு தான் வந்தோம். விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு பாப்பா அவங்கள வந்து இந்த மாதிரி குளிக்க வச்சு அவங்கள தீர்த்த செம்பெல்லாம் எடுத்துகிட்டு வர வைப்பாங்க. சக்தி அழைச்சி அவங்கள வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ரேணுகாதேவி கோயிலுக்கு கூப்பிட்டு வருவாங்க. நம்ம இன்றைக்கி இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பணும் அப்படின்னா ஃபுல் பேக்கிங் தான். எங்கே அப்படின்னா நாளைக்கு காலையில் மூணு மணிக்கு நம்ம கிளம்பணும். எங்கன்னா திருப்பதி தான். திருப்பதிக்கு வேறு நம்ம வந்து தரிசனாக்கு வந்து எல்லாம் போட்டிருந்தாங்க. பாவா, நான், பாப்பா ப்ளஸ் சுனி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்ததுனால ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருந்தது. கிளம்புறதுக்கு பேக்கிங்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிரமமாக இருந்தது. இதில் ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தோட்டம் மாடு கண்ணெல்லாம் இல்லாததுனால பட்டி பொங்கல் இல்லை. கவிக்கா மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் கவிக்காவோட தோட்டம் போகிறதுக்கான டைமிங் சுத்தமாக நம்மளுக்கு இல்லை. திடீர் பிளான் பண்ணாங்க, டக்குன்னு டிக்கெட் போட்டுட்டாங்க யோசிக்காமல். சரி ஓகே நம்ம இந்த தடவை போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பூஸ் வந்து கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கானதெல்லாம் நீட்டாக பண்ணி சக்தி அழைச்சி இங்கேருந்து நம்மளை அப்படியே வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ரேணுகாதேவி கோயில் கூப்பிட்டு போவாங்க. ரொம்ப பக்கம்தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் கோயில் இருக்குது. போயிட்டு அங்கே போய் தீர்த்த செம்பெல்லாம் வச்சதுக்கப்புறம் பாப்பாக்கு வந்து அவங்க பாட்டி வீட்டில் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு திரும்ப கூட்டிகிட்டு வந்தோம். ரொம்ப நேரம் குட்டீஸோட விளையாண்டுருந்தான். நல்லா விளையாட்டு இன்னைக்கு. நான் இப்போது இப்போ ரீசெண்டாக பாப்பாவை பெருசாக எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஏன்னா அவங்களும் பெரிய பொண்ணாயிட்டே இருக்காங்க இல்லையா. நம்ம வந்து விளையாடுறதெல்லாம் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. சீரியஸாகவே அத்தம்மாவெல்லாம் வெளியவே பாப்பூஸை விடவே மாட்டேங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே விளையாடுறதுக்கான குட்டீஸ் எல்லாம் இல்லை. அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம நம்மளுடைய தலைக்கட்டு வரியெல்லாம் கட்டிட்டு மதிய லஞ்ச் வந்து அங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஜம்முன்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு நான் நானும் அப்படியே சித்தி வீட்டில் தான் இருந்தோம். ரொம்ப நேரம் சித்தி வீட்டில் தான் இருந்தோம். இன்னைக்கு பயங்கரமான வெயிலும் கூட, ரெண்டு மூணு நாள் நல்ல மழை, அதுக்கு ஏற்ற வெயிலும் இன்னைக்கு. பாப்பூஸ் எல்லாத்துக்குமே நிற்க வச்சு ஆர்த்தி எடுத்து அவங்களுக்கு பொட்டு இதெல்லாம் வச்சு விட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்தும் கோயிலுக்குள்ளே விடுற இடத்துல அருள் மாதிரி அவங்க மேலதாளம்லாம் இது பண்ணி அவங்க அந்த பாட்டெல்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. கேட்கவே ஒரு வைப்ரேஷனாக சூப்பராக இருந்தது.
நலமுறை வேறது விளங்கவே வேறது விளங்கவே பெருமையாய் வீட்டவள் பெருமையாய் வீட்டவள் ரேணுகாதேவி வாசலில் ரேணுகாதேவி வாசலில் நான் அழைச்ச வேலை நான் அழைச்ச வேலை போட்ட குறையாம கொண்ட பூ வாடாம வாடாத மக்களுக்கு வாடாத மக்களுக்கு ஆதி வரம் கேட்டா பட்ட வரம் கொடுக்கும், குழந்தை வரம் கேட்டா கொடுத்துதவும் ரேணுகா கொடுத்துதவும் ரேணுகா, சின்ன வரம் கேட்டா சிறிய உடன் கொடுப்பா, அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவோ வல்லமை பெற்றவோ ஊரு செழிக்கும் முத்தமழை கொடு ஆடு செழிக்க நல்ல மழை கொடு ஏரி குளம் நிறைய ஏத்த மரம் தர கிணறு கொட்ட நிறைய ஏத்த மரம் தர ஆடி வரேன்னு அப்பேற்பட்டவர் கொடியோடியா.
அவ்வளோதாங்க. இனி நெக்ஸ்ட் போய் பாப்புஸ்க்கெல்லாம் ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போனோம். இதே மாதிரி எல்லாருமே பொங்கல் நல்ல முறையாக பொங்கல் ப்ளஸ் பட்டி பொங்கல் எல்லாம் நல்ல முறையாக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாகை கண்டினியூவாக இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வீடியோவை இதே மாதிரி கண்டினியூவாக பாருங்கள். Thank you so much. இனி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சித்தி வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்தோம். சித்தி வீட்டில் யார் இந்த மூணு பேர் சேட்டை தாங்கவே முடியல. நானே லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், அவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. அதே மாதிரி பாப்பு போட்டிருக்கா இல்லையா, இந்த ட்ரெஸ் வந்து ஒரு சாரியை கன்வெர்ட் பண்ணது. ஆக்சுவலாக இது என்னோட சாரீ தான், எனக்கு பாவா எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ கட்டாமையே வச்சுருந்தேன். எனக்கு லாஸ்ட் டைமில் வந்து சின்ன பாப்புக்கு வந்து எடுத்துட்டேன். ஆனால் தனு வந்து அம்மா எனக்கு பாவாடை சட்டை ரெடி பண்ணித்தாங்கன்னு கேட்டிருந்ததுனால அவளுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தேன். உண்மையாகவே அவளுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருந்தது. Thank you so much video பார்த்த எல்லாருக்குமே. டாடா பாபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.